வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். அபாய எச்சரிக்கை, மீண்டும் காலி செய்யப்பட்ட சுவிட்சர்லாந்தின் மலை கிராமம். சுவிட்சர்லாந்தில் உக்ரைனியர்களின் வேலை அனுமதியை நிறுத்தக் கோரி SVP கட்சியினர் வேண்டுகோள். உலகின் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்த நாடாக சுவிட்சர்லாந்து முதலிடம். ஜூரிச் ஹேங்கில் பஸ் தீ விபத்து, மேயர் ஹொப்லாட்ஸில் பரபரப்பு. ஐக்கிய நாடுகள் அகதிகள் அமைப்பு ஜெனீவாவில் 3500 பணியாளர்கள் பணி நீக்கம். சுவிஸின் லுசர்ன் மாகாணத்தில் குன்ஸ்வில் நகரில் தாக்குதல், இருவர் காயம், சந்தேக நபர் கைது. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் 0319307080.
MCS cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். MCS cargo service.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள லுசர்ன் மாகாணத்தில் உள்ள குன்ஸ்வில் நகரில் 2025 ஜூன் 16 திங்கட்கிழமை மதியம் ஒரு ஆண் மர்மமான ஆயுதத்தினை பயன்படுத்தி இரு நபர்களை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இருவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர் என்று லுசர்ன் மாகாண வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. தாக்குதலை நடாத்திய சந்தேக நபர் சம்பவத்தை தொடர்ந்து அங்கிருந்து தப்பி அருகிலுள்ள ஒரு பல குடியிருப்பு கட்டடத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பதுங்கியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் உடனடியாக அந்த கட்டிடத்திற்கு விரைந்து அதில் வசித்த அனைத்து குடியிருப்பாளர்களையும் பாதுகாப்பாக வெளியேற்றினர். பின்னர் சந்தேக நபரை கைது செய்ய முடிந்ததாக லுசர்ன் காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். இந்த மீட்பு நடவடிக்கையில் கட்டடத்தில் இருந்த எந்த ஒரு குடியிருப்பாளர்களுக்கும் காயம் ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதலுக்கான காரணம் இதுவரை தெளிவாக தெரியவில்லை. சந்தேக நபரின் உந்துதல் குறித்த எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. இந்த வழக்கு தற்போது மாவட்ட வழக்கறிஞர் அலுவலகத்தினால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தில் காவல்துறையுடன் மீட்பு பணிக்காக மருத்துவ உதவிக்குழுவும் உளவியல் ஆதரவு அளிக்க ஒரு கேர் டீம் எனப்படும் சிறப்பு குழுவும் பணியில் ஈடுபட்டிருந்தன.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி மருத்துவ உதவி வழங்கப்பட்டு மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களின் உடல்நிலை குறித்த விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடையே பரபரப்பையும் அதிர்ச்சியினையும் ஏற்படுத்தியுள்ளது. குன்ஸ்வில் பொதுவாக அமைதியான ஒரு சிறிய நகரமாக அறியப்படுகிறது. எனவே இதுபோன்ற வன்முறை சம்பவம் அப்பகுதி மக்களுக்கு பெரும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சி அலைகளையும் தோற்றுவித்துள்ளது. விசாரணை தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. மேலும் சந்தேக நபரின் பின்னணி, தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் மற்றும் சம்பவத்தின் முழு விவரங்கள் குறித்து காவல்துறை மற்றும் வழக்கறிஞர் அலுவலகம் மேலும் தகவல்களை சேகரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக மக்களுக்கு ஏதேனும் தகவல் இருந்தால் காவல்துறையினை தொடர்பு கொள்ளுமாறும் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க உள்ளூர் அதிகாரிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் பலப்படுத்துவது குறித்து ஆலோசித்து வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு உள்ளூர் சமூகமும் ஒத்துழைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சூரிச் நகரில் ஹோங் பகுதியில் மேயர் ஹொப்ளாட்ஸில் 2025 ஜூன் 16 திங்கட்கிழமை மாலை பயணிகள் நெரிசல் மிகுந்த நேரத்தில் 80ஆம் இலக்க பஸ் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் பஸ் முற்றிலுமாக எரிந்து சேதமடைந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தீ விபத்து குறித்து உள்ளூர் குடியிருப்பாளர் டான் மேயர் கூறுகையில், என்னுடைய துணைவியார் அந்த பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பஸ்ஸின் பின்பகுதியில் தீப்பற்றி எரிவதை பார்த்தார். பஸ் ETH நோக்கி சென்று கொண்டிருந்தது என்றும் அவர் தெரிவித்தார். பஸ்ஸில் இருந்த அனைத்து பயணிகளும் விரைவாக வெளியேறி பாதுகாப்பாக வெளியே சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பஸ் ஓட்டுநரின் விரைவான செயற்பாடு இந்த விபத்தில் பெரும் பங்கு வகித்தது. ஒரு பயணியின் கூற்றுப்படி பஸ் ஓட்டுநர் மிக விரைவாக செயற்பட்டு வீல் சேரில் இருந்த பயணி உட்பட அனைவரையும் உடனடியாகவும் பாதுகாப்பாகவும் வெளியேற்றினார் என்றும் இதனால் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். தீயணைப்பு வீரர்கள் மற்றும் காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைத்தனர். தீ விபத்தால் கரும் புகை பரவி சூரிச் நகரின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த புகைத்திரள் பரவ ஆரம்பித்தது. சமூக ஊடகங்களில் பயணிகள் மற்றும் பார்வையாளர்கள் பதிவிட்ட வீடியோக்களில் குறித்த சம்பவம் தெளிவாக பதிவாகியுள்ளது. இந்த தீ விபத்தால் அருகிலுள்ள தபால் நிலைய கட்டடமும் பாதிக்கப்பட்டுள்ளது. தீயால் கட்டடத்தின் சுவர்கள் கருமையாகி சில ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்தன. இந்த சம்பவத்தினால் பஸ் முற்றிலும் அழிந்ததாகவும் பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் சூரிச் பாதுகாப்பு மற்றும் மீட்பு அமைப்பான சூட்ஸ் உன் ரெட்டுங் சூரிக் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த விபத்து பொது போக்குவரத்து சேவைகளை பாதித்தது மட்டுமல்லாமல் 80ஆம் இலக்க பஸ் மட்டுமல்லாமல் 13ஆம் இலக்க டிராம் மற்றும் 46ஆம் இலக்க பஸ் சேவைகளிலும் தாமதத்தை ஏற்படுத்தியது. 38ஆம் பஸ் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதற்கு முன்பு 2023ஆம் ஆண்டில் ஹோங் பகுதியில் உள்ள ETH கட்டடத்துக்கு அருகில் 80ஆம் இலக்க பஸ் ஒன்று எரிந்த சம்பவமும் இடம்பெற்றுள்ளது.
அப்போதும் பஸ் முற்றிலுமாக எரிந்து சேதமடைந்திருந்தது. ஆனால் ஓட்டுநர் மற்றும் தீயணைப்பு வீரர்களின் விரைவான செயற்பாட்டால் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டது. தற்போது இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதுபோன்ற சம்பவங்கள் உள்ளூர் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் 80ஆம் இலக்க பஸ் ஹோங் பகுதியில் உள்ள முக்கியமான பேருந்து இணைப்பாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜூன் 17 முதல் 26 வரை சுவிட்சர்லாந்து விமானப்படையின் பைலட் பயிற்சி பள்ளி ஜெர்மனியில் லாகோவில் உள்ள டாக்டிகல் விமானப்படை பிரிவு 73 இணைந்து பயிற்சிகளை நடாத்துகிறது. பிலாட்டஸ் PC-21 விமானங்களை பயன்படுத்தி 20 பேர் மற்றும் 5 விமானங்கள் இதில் பங்கு பெற்றுகின்றன. 9 நாட்கள் நடைபெறும் இந்த பயிற்சியில் எதிர்கால பைலட்டுகள் வான்வெளி போர், வழி செலுத்துதல் மற்றும் புதிய விமானங்களில் விமானங்கள் இயக்குவதை பயிற்சி செய்வார்கள். இதற்கு 2010 கையெழுத்தான சுவிஸ் ஜெர்மனி இராணுவ ஒப்பந்தம் அடிப்படையாக உள்ளது. இது சுவிட்சர்லாந்தில் இல்லாத பயிற்சி வசதிகளை பயன்படுத்த அனுமதிக்கிறது. இந்த சர்வதேச ஒத்துழைப்பு பைலட்டுகள் மற்றும் தரை பணியாளர்களின் திறன்களை மேம்படுத்துவதோடு இரு நாடுகளின் தற்காப்பு திறனை வலுப்படுத்துகிறது. இதுபோன்ற பயிற்சிகள் எதிர்காலத்தில் திறமையான விமானிகளை உருவாக்க உதவுகின்றன. மேலும் இதுபோன்ற பயிற்சிகள் ஒவ்வொரு ஆண்டும் ஐரோப்பாவின் பல்வேறு இராணுவ விமான நிலையங்களில் இடம்பெறுகின்றன. இந்த பயிற்சிக்காக சுவிட்சர்லாந்து இராணுவத்தைச் சேர்ந்த சுமார் 20 பேர் மற்றும் 5 பிலாட்டஸ் PC-21 விமானங்கள் 5 ஜெர்மனிக்கு அனுப்பப்பட உள்ளன. 9 நாட்களுக்கு நடைபெறும் இந்த பயிற்சியில் எதிர்கால போர் விமான பைலட்டுகளாக தயாராகி வரும் மாணவர்கள் வான்வழி போர் பயிற்சிகளை திட்டமிடுதல் மற்றும் செயற்படுத்துதல் போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுவார்கள். இந்த பயிற்சி பைலட் மாணவர்களுக்கு புதிய சூழலில் விமானத்தை இயக்குவதற்கும் அங்கு பயன்படுத்தப்படும் விதிமுறைகளை பின்பற்றுவதற்கும் புதிய வாய்ப்புகளை அளிக்கிறது. இந்த பயிற்சி திட்டம் பைலட்டுகளுக்கு அவர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்கு மட்டுமல்லாமல் சுவிட்சர்லாந்து விமானப்படையின் தற்காப்பு திறனை வலுப்படுத்துவதற்கு முக்கியமானது. இதற்காக ஜெர்மனியில் உள்ள நவீன வசதிகள் மற்றும் பயிற்சி வாய்ப்புகளை சுவிட்சர்லாந்து பயன்படுத்திக் கொள்கிறது. சுவிட்சர்லாந்து விமானப்படை இந்த பயிற்சியின் மூலம் தங்கள் பைலட்டுகளுக்கு மிக உயர்ந்த தரமான அனுபவத்தை வழங்குவதோடு சர்வதேச அளவில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த திட்டம் முடிவடைந்த பிறகு பங்கேற்றவர்கள் பெற்ற அனுபவங்களை சுவிட்சர்லாந்து விமானப்படையின் எதிர்கால பயிற்சிகளில் பயன்படுத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் அகதிகள் அமைப்பு நிதி நெருக்கடி காரணமாக உலகளவில் 3500 பணியாளர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக திங்கட்கிழமை அறிவித்துள்ளது. இந்த அமைப்பின் பணியாளர்கள் செலவில் இது கிட்டத்தட்ட 1/3 பங்கு குறைப்பாகும். இந்த நடவடிக்கையால் உலகம் முழுவதும் அகதிகளுக்கு வழங்கப்படும் உதவிகளின் அளவு குறையும் என்று அமைப்பு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் அகதிகள் அமைப்பின் தலைவர் பிலிப்போ கிராண்டி இந்த நிதி நெருக்கடியை எதிர்கொள்ள அகதிகளுக்கு மிகவும் தேவையான மற்றும் பயனுள்ள உதவிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக ஜெனீவாவில் உள்ள தலைமையகம் மற்றும் பல்வேறு பிராந்திய அலுவலகங்களில் நிர்வாகச் செலவுகளை குறைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இதன்படி உலகளவில் பல அலுவலகங்கள் மூடப்பட்டு அல்லது அவற்றின் அளவுகள் குறைக்கப்பட்டு ஜெனீவா மற்றும் பிராந்திய தலைமையகங்களில் மூத்த பதவிகளில் ஏறக்குறைய 50% குறைக்கப்பட்டுள்ளது. இந்த பணி நீக்கத்தின் மூலம் மொத்தம் 3500 பணியாளர்களின் பதவிகள் நிறுத்தப்படும் எனவும் அமைப்பு அறிவித்துள்ளது. மேலும் நிதி பற்றாக்குறை காரணமாக நூற்றுக்கணக்கான தற்காலிக பணியாளர்களும் அமைப்பை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஐக்கிய நாடுகள் அகதிகள் அமைப்பின் உலகளாவிய பணியாளர் செலவு சுமார் 30% குறையும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிதி நெருக்கடி ஏற்கனவே அகதிகளுக்கான பல முக்கிய திட்டங்களையும் பாதித்துள்ளது. பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கு வழங்கப்படும் பண உதவி, சுகாதாரம், கல்வி, குடிநீர் மற்றும் துப்புரவு போன்ற சேவைகள் குறைக்கப்பட உள்ளன. உலகம் முழுவதும் அகதிகளுக்கு உதவி செய்யும் இந்த அமைப்பு பல நாடுகளில் உள்ள மோதல்கள், இயற்கை பேரழிவுகள் மற்றும் பிற நெருக்கடிகளினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவளித்து வருகிறது. ஆனால் நிதி பற்றாக்குறை காரணமாக இந்த உதவிகளின் அளவு குறைந்து வருவது அகதிகளின் வாழ்க்கையை மேலும் சவாலாக்கியுள்ளது. இந்த நடவடிக்கைகள் குறித்து பிலிப்போ கிராண்டி மேலும் குறிப்பிடுகையில், எங்களுக்கு கிடைக்கும் நிதியை மிகவும் திறமையாக பயன்படுத்தி அகதிகளுக்கு உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தும் திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிப்போம் என தெரிவித்தார். இருப்பினும் இந்த பணி நீக்கங்கள் மற்றும் திட்ட குறைப்புகள் அமைப்பின் செயற்பாடுகளில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தில் நிதி நிலைமை மேம்படுத்தப்பட வேண்டும் என்றும் அகதிகளுக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து வழங்குவதற்கு உலக நாடுகளின் ஆதரவு அவசியம் என்றும் ஐக்கிய நாடுகள் அகதிகள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இந்த நெருக்கடியை சமாளிக்க அமைப்பு தன்னுடைய செயற்பாடுகளை மறு ஒழுங்கமைத்து மிகவும் தேவையான பகுதிகளில் கவனம் செலுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு 043 366 8009.
சுவிட்சர்லாந்தின் தெற்கு வலைஸ் பகுதியிலுள்ள லோட் சென்டல் பள்ளத்தாக்கில் மே மாத இறுதியில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவு பிளாட்டன் என்ற கிராமத்தை பெருமளவு பாதித்திருந்தது. இந்த பேரழிவு சுவிட்சர்லாந்தின் பிர்ச் கிளைசர் எனப்படும் பனிப்பாறை உருகி அதன் பாறைகள் நொறுங்கி கற்கள், பனி மற்றும் சேறு ஆகியவை பள்ளத்தாக்கில் வேகமாக பாய்ந்தமையினால் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தினால் குறிப்பாக சுமார் 320 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள பாதிப்பு ஏற்பட்டதாக சுவிஸ் காப்பீட்டு நிறுவனங்களின் சங்கம் மதிப்பீடு செய்துள்ளது. இந்த நிலச்சரிவு மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கட்டிடங்கள், வீடுகள் மற்றும் தனிப்பட்ட உடைமைகளுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது.
மொத்த பாதிப்பில் 260 மில்லியன் பிராங்குகள் கட்டிடங்கள் மற்றும் உடைமைகளுக்கு ஏற்பட்ட சேதத்திற்காகவும் மீதமுள்ளவை பிற பாதிப்புகளுக்காகவும் இருந்ததாக காப்பீட்டு நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. பிளாட்டன் கிராமத்தில் சுமார் 300 பேர் வரை வசித்து வந்தனர். ஆனால் பனிப்பாறை உருகுவதற்கு முன்பே ஆபத்தை உணர்ந்த அதிகாரிகள் ஒரு வாரத்திற்கு முன்பே கிராம மக்களை அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றினர். இதனால் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டது. இருப்பினும் இந்த பேரழிவு கிராமத்தின் பெரும்பகுதியை முற்றிலுமாக அழித்துவிட்டிருந்தது. வீடுகள், கடைகள் மற்றும் பொது இடங்கள் உட்பட பல கட்டமைப்புகள் முற்றிலுமாக சேதமடைந்தன. சுவிட்சர்லாந்தில் இதுபோன்ற ஒரு பேரழிவு இதற்கு முன் பதிவு செய்யப்படவில்லை என்றும் அதிகாரிகள் கூறுகின்றனர். பனிப்பாறைகள் உருகுவது மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்படுவது பருவநிலை மாற்றத்தின் தாக்கத்தால் அதிகரித்து வருவதாக நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் பருவநிலை மாற்றத்தின் விளைவுகளை எதிர்கொள்ள உள்ளூர் அரசாங்கங்கள் மற்றும் சமூகங்கள் மேலும் தயாராக வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தியுள்ளது. தற்போது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் மறுகட்டமைப்பு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. காப்பீட்டு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை வழங்குவதற்காக தீவிரமாக பணியாற்றி வருகின்றன. மேலும் இதுபோன்ற இயற்கை பேரழிவுகளை எதிர்கொள்ள எதிர்காலத்தில் மேம்பட்ட எச்சரிக்கை அமைப்புகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியம் என்றும் உள்ளூர் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். செவ்வாய்க்கிழமை மாலை ஜூரிச்சின் மாவட்டம் 9இல் ஒரு வாகனத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது ஒரு இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கார் மற்றும் மோட்டார் சைக்கிள்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என போலீசார் அறிவித்துள்ளனர். இதுபற்றி சூரிச் நகர போலீசார் தெரிவிக்கையில், இந்த சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் காருக்கு தீ வைத்துள்ளதாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. அவர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாகவும் இருவரும் கருப்பு நிற உடை மற்றும் கருப்பு தலைக்கவசம் அணிந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு பணிக்காக சூரிச்சின் மீட்பு சேவையான தொழில்முறை தீயணைப்பு பிரிவினர் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டனர். தீ அணைக்கப்பட்ட போதிலும் கார் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. போலீசார் குற்றவாளிகளை நோக்கி தேடுதல் பணிகளை மேற்கொண்டு வருவதோடு குறிப்பிட்ட சந்தேக நபர்களை நேரில் பார்த்தவர்கள் சாட்சியம் அளிக்க முன்வருமாறும் சூரிச் நகர காவல்துறையினர் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்து உலகின் மிக போட்டித்திறன் வாய்ந்த நாடாக தெரிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் வட ஐரோப்பிய மற்றும் ஆசிய நாடுகளிடம் இந்த விருதை இழந்திருந்த சுவிட்சர்லாந்து இப்போது மீண்டும் முதலிடம் பெற்றுள்ளது. லவுசானில் உள்ள International Institute for Management Development Business பள்ளி வெளியிட்ட 2025 போட்டித்திறன் தரவரிசை அறிக்கையின்படி சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங்கை பின்னுக்கு தள்ளி சுவிட்சர்லாந்து முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த தரவரிசை உலகளவில் 67 நாடுகளின் பொருளாதார நிலைமைகள் மற்றும் வளர்ச்சியின் சாத்தியங்களை ஒப்பிட்டு தயாரிக்கப்படுகிறது. 170 சர்வதேச அளவில் ஒப்பிடக்கூடிய குறிப்புகள் மற்றும் 6000க்கு மேற்பட்ட உலகம் முழுவதும் உள்ள வணிக தலைவர்களிடையே நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு ஆகியவை இந்த தரவரிசையின் அடிப்படையாக பயன்படுத்தப்படுகின்றன. சுவிட்சர்லாந்து இந்த ஆண்டு முதலிடத்தை பிடித்ததற்கான முக்கிய காரணிகள் என்றால் அதன் நிலையான அரசியல் அமைப்புகள், திறமையான நிர்வாகம் மற்றும் சிறந்த தரம் வாய்ந்த அடித்தள வசதிகள் என்பவை குறிப்பிடப்படுகின்றன. இவை அனைத்தும் அந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கும் பன்னாட்டு தொடர்புகளுக்கும் வலுவூட்டும் பணியை செய்து வருகின்றன. அதே நேரத்தில் அரசியல் மதிப்பீடுகளில் உள்நாட்டு முரண்பாடுகள் மற்றும் அரசியல் நிலைமை மந்தமாக இருப்பது சில நாடுகளுக்கு தரம் தாழ்வை ஏற்படுத்தியுள்ளது. உதாரணமாக அமெரிக்கா கடந்த 2 ஆண்டுகளில் 4 இடங்கள் பின்னடைந்து இந்த ஆண்டில் 13வது இடத்தில் உள்ளது. சுவிட்சர்லாந்தின் முதலிடம் உலகளவில் அதனுடைய வணிகச் சூழல் மற்றும் நிர்வாகத் திறனை மறு உறுதி செய்கிறது. இது ஏனைய நாடுகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைந்துள்ளதாகவும் ஆய்வில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் தற்காலிகமாக தங்கியுள்ள உக்ரைனியர்களின் பாதுகாப்பு அனுமதி ரத்து செய்யப்பட வேண்டும் என சுயேட்சை நிலைப்பாட்டை கொண்ட சுவிஸ் மக்கள் கட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளது. உக்ரைனில் 2022ஆம் ஆண்டு போர் வெடித்ததும் சுவிஸ் அரசாங்கம் அவசர காலமாக எஸ் அனுமதி பத்திரம் என்ற புதிய தற்காலிக குடியிருப்பு பரிணாமத்தை ஏற்படுத்தியது. இதன் மூலம் உக்ரைனியர்கள் சுவிட்சர்லாந்தில் தங்கவும் வேலை செய்யவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தற்போது சுமார் 70,000 உக்ரைனியர்கள் இந்த எஸ் அனுமதி பத்திரத்தின் மூலம் நாட்டில் தங்கியுள்ளனர். பெரும்பாலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் சுவிஸ் மக்கள் கட்சி இந்த அனுமதியினை ரத்து செய்து இனிமேல் சுவிட்சர்லாந்தில் தங்க விரும்பும் உக்ரைனியர்கள் வழக்கமாக அகதி திட்டத்தின் கீழ் மட்டும் மதிப்பீடு செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்துகிறது. இவ்வாறு செய்வதன் மூலம் உண்மையில் பாதுகாப்பு தேவைப்படும் நபர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைக்கும் என அந்த கட்சி தெரிவிக்கிறது. ஆனால் இந்த முன்மொழிவுக்கு பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவு கிடைக்கும் வாய்ப்பு குறைவு என கூறப்படுகிறது. சமூக ஜனநாயக கட்சி இது பொறுப்பற்ற நடவடிக்கை என விமர்சிக்கிறது. சுதந்திர கட்சியினர் இதை வெகுவாக முன்னதாக எடுத்த முடிவு என்று கூறுகின்றனர். அரசாங்கம் கடந்த ஆண்டு இந்த எஸ் அனுமதி பதவி 2026 வரை நீடிக்கப்படும் என அறிவித்திருந்தது. தற்போது இதை 2027 வரையும் நீட்டிக்கலாமா என பரிசீலனை செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிராவுண்டன் மாகாணத்தில் உள்ள பிரைன்ஸ் கிராமம் இரண்டாவது முறையாக பொதுமக்களுக்கு முழுமையாக மூடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜூன் 2023 ஜூன் மாதத்தில் பிரையன்ஸ் பகுதியில் ஏற்பட்ட பெரிய மலைச்சரிவு காரணமாக கிராம மக்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். கடந்த 2 ஆண்டுகளாக அந்த கிராமத்தில் எந்த ஒரு நிரந்தர வாழ்வும் அனுமதிக்கப்படவில்லை. இதன் பிறகு வீடு வைத்திருப்பவர்கள் மற்றும் விவசாயிகள் தங்கள் நிலங்களை பராமரிக்கவும் வீடுகளை கண்காணிக்கவும் பகல் தினங்களில் குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டும் கிராமத்திற்குள் செல்லுவதற்கு அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலைமை மீண்டும் மோசமானதாகியுள்ளது. பாறைகள் மலைச்சரிவிலிருந்து அசைவடைய தொடங்கியுள்ளது என்பதை கண்காணித்துள்ள புவியியல் நிபுணர்கள் மீண்டும் கிராமத்தை மூட உத்தரவு பிறப்பித்துள்ளனர். தற்போது புவியியல் மற்றும் பாதுகாப்பு குழுவினர் இடிவின் அளவையும் அதனால் ஏற்படக்கூடிய அபாயத்தையும் கணக்கிடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதிகாரிகள் தொடர்ந்து நிலைமையினை பரிசோதித்து மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். பிரைன்ஸ் கிராமம் அதன் அழகிய இயற்கை சூழலுக்காக பிரபலமானது. ஆனால் தொடரும் பாறை இடிவுகள் அந்த இடத்தை ஒரு அபாய பிராந்தியமாக மாற்றியுள்ளன. மக்களின் பாதுகாப்பே முதன்மை என்பதால் அதிகாரிகள் தீவிர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தற்போது மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் யூடியூப் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.